முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நம்முடைய வியாதியின் நேரத்தில் நல்லதொரு வைத்தியனாய் பச்சிலையோ மருந்துகளோ பிரசித்தி பெற்ற மருத்துவர்களோ நம்மை குணமாக்க முடியாத சூழலில் நம்மை குணப்படுத்துகின்ற தெய்வம். பல ஆண்டுகளாய் ஏராளமான பணம் செலவழித்தும் தன்னுடைய உடல் நோய் நீங்காத பட்சத்திலே ஆண்டவருடைய மேலுடையை தொடுவேன், நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி அந்த பெரும்பாடுள்ள பெண் தொட்ட இறைவன் இதோ நம் மத்தியில் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு ஒரு உற்று நோக்குவோம். வாழ்வின் ஊற்று இவர், வாழ்வின் தொடக்கம் இவர், வாழ்வின் மையம் இவர். நாம் இருப்பதும் இயங்குவதும் இவரால் தான். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் கடந்து வாரும், என்னுடைய நோய்களை குணப்படுத்தும், என் பலவீனங்களில் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி மன்றாடுவோம். வியாதியின் நேரத்தில் வைத்தியனானீரே, சோதனை நேரத்தில் நண்பனானீரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியனானீரே, சோதனை நேரத்தில் நண்பனானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இந்த உயிர் உள்ள இறைவன் வல்லமையோடும் ஆற்றலோடும் நம் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கின்றார். ஏசாயா இறைவாக்கினர் தன்னுடைய ஐம்பதாவது அதிகாரத்தில் அருமையாய் சொல்லுகின்றார், உங்களை மீட்க முடியாதவாறு என்னுடைய ஆற்றல் குன்றிவிடவில்லை, உங்களை விடுவிக்க இயலாதவாறு என்னுடைய ஆற்றல் இன்னும் குறைந்து விடவில்லை என்று சொல்லி. பால் கொடுக்கும் தாய் ஒருவேளை தன்னுடைய குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன், மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது கொண்ட பேரன்பு ஒருபோதும் குறையாது என்று சொல்லி தன்னுடைய அன்பை உறுதிப்படுத்த இதோ நற்கருணை வடிவில் இறைவன் நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கின்றார். இதோ நம்முடைய பாத யாத்திரையை ஆரம்பிக்கின்ற வேளையில் இவருடைய உடனிருப்பை இறைஞ்சி மன்றாடி நாம் இங்கே கூடி வந்திருக்கின்றோம். நம்முடைய பயணத்தின் ஊடாக கடந்து வருகிற தெய்வம் இவர். லூக்காஸ் நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். எம்மாவு நோக்கி பயணித்த அந்த சீடர்களை சந்தித்தவர் விரக்தியோடு முகவாட்டத்தோடு எல்லாம் முடிந்து போய்விட்டது, எங்களை விடுவிப்பார், எங்களுக்கு வாழ்வு தருவார் என நாங்கள் நம்பி காத்திருந்த இயேசுவை சிலுவையிலே அறைந்து விட்டார்கள். அவர் இறந்து மூன்று நாள் ஆகிவிட்டது. இன்று வேறு எங்களோடு இருந்தவர்கள் அவருடைய உடலை காணோம் என்று சொன்னார்கள் என்று கலக்கத்தோடு பயக்க பயத்தோடு திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருந்த அந்த எம்மாவு சீடர்களை சந்தித்த இறைவன் இதோ இன்று நம்மை சந்திக்க வருகின்றார். நம்முடைய கண்களின் கண்ணீரை காண்கின்ற